அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை, ஈரோடு மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்துகின்ற சிறுவாணி இலக்கிய திருவிழா இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக ஈரோடில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்றி நடத்தவுள்ள நமது ஈரோடு மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களை துறை சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது சிறப்பான ஒரு அனுபவத்தை இந்த நிகழ்ச்சியில் வெளியிட வெளியிட உள்ள சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் மரியாதைக்குரிய திரு சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க உள்ள சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் எழுத்தாளர் திரு நாஞ்சில் நாடான் அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு மிக சிறந்த ஒத்துழைப்பு அளித்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகின்ற இலக்கிய ஆர்வலர்களை ஒன்றிணைத்த திரு ஸ்டாலின் குணசேகரன் அவர்களை வருக வருக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஈரோடு மாநகராட்சி மேயர் மேடம் அவர்களையும் வருக வருக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள துணை மேயர் அவர்களை திரு செல்வராஜ் சார் அவர்களை வருக வருக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சி இக்கல்லூரியில் நடைபெறுவதற்காக இந்த கல்லூரியில் இரண்டு அரங்குகளையும் வழங்கி மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து தந்த இந்த கல்லூரி நிர்வாகத்தினருக்கும் திரு ஆ கு இளங்கோ த தாளாளர் அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நமது தமிழக அரசு நூலகங்களில் வாசிப்பை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. நமது தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடன் இது போன்ற ஒரு பல்வேறு திட்டங்களை இங்கு அறிவித்துள்ளார்கள். அதில் ஒரு திட்டம்தான் இந்த இலக்கிய திருவிழா ஆகும். இந்த இலக்கிய திருவிழா ஒரு ஐந்து ஆறுகள் ஓடக்கூடிய பொருணை, சிறுவாணி, காவேரி, வைகை, Chennai என்ற ஐந்து இடங்களில் தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. இந்த இலக்கிய திருவிழா மூலம் பல இலக்கிய ஆர்வலர்கள், இலக்கிய முகவர்கள், இலக்கிய ஆர்வமுடைய எழுத்தாளர்கள் அவர்களெல்லாம் இந்த கூட்டத்தில் பங்கு பெற வைத்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதனுடன் இணைந்து இளைஞர்களில் உள்ள படைப்பாற்றலை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக இளைஞர் இலக்கிய திருவிழா என்று அவர்களுடைய படைப்பாற்றலை வெளிக்கொணரும் முறையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தொடர்ச்சியாக நூலகத்துறையில் நூலகங்களில் நூல்களை எடுத்து வாசிக்கின்ற பழக்கம் வாசிப்பது மட்டுமின்றி, நூல் இரவல் வழங்குவது மட்டுமின்றி இது போன்ற ஒரு பல அறிவிப்புகளை வெளியிட்டு அரசு செய்து வருகிறது. அது போன்றுதான் தற்போது கடந்த மாதம் நடைபெற்ற Chennai பன்னாட்டு புத்தக கண்காட்சியாகும். மூன்று ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடைபெற்றுகின்ற இந்த Chennai பன்னாட்டு புத்தக கண்காட்சி மூலமாக தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் கொண்டு செல்கின்ற ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வு நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மொழி தமிழ் மொழி என்று கூறுவர். இரண்டாயிரத்தி ஆறு ஆண்டு ஆண்டுகளுக்கு முற்பட்ட மொழி தமிழ் மொழி. இம்மொழியில் உள்ள சிறப்புகளை எல்லாம் பல மொழிகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த Chennai பன்னாட்டு புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. அதே போன்று பல வெளிநாடுகளில் உள்ள சிறந்த படைப்புகள் யாவும் தமிழ் மொழிக்கு கொண்டு வர வேண்டும். இது போன்ற முதல் ஆண்டு முதல் ஃபஸ்ட்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்ற பொழுது ஒரு குறைந்த க நாடுகள் மட்டுமே, ஒரு நாற்பது நாடுகள் மட்டுமே பங்கு பெற்றது. இந்த ஆண்டு நடைபெறும் பொழுது அறுபத்தி நாலு நாடுகள் பங்கு பெற்றன. சுமார் ஆயிரத்தி முந்நூறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இது போன்ற மற்றும் மாவட்டம் தோறும், அதாவது Chennai, ஈரோடு போன்ற சில மாவட்டங்கள் மட்டுமே நடைபெற்று வந்த புத்தக கண்காட்சி தற்பொழுது அனைத்து மாவட்டங்களும் முப்பத்தி ஏழு மாவட்டங்களிலும் புத்தக கண்காட்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் வாசிப்பினை மேம்படுத்த வேண்டும், வாசிப்பு பழக்கம் அனைவரிடம் சென்றடைய வேண்டும், மாணவர்கள், முதியவர்கள் அனைவருமே இது மாதிரி நூல்களை வாங்க வேண்டும், வாசிப்பினை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மாதிரி ஒரு புத்தக கண்காட்சி நடைபெறுகின்றன. ஒவ்வொரு மாவட்டத்திலும் சராசரியாக ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் புத்தகங்கள் விற்பனை ஆகிறது என்றால் எவ்வளவு இப்போ வாசிப்பு அதிகப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதுபோன்ற நிகழ்ச்சி தான் இந்த இளைஞர் இலக்கிய திருவிழா. இலக்கிய திருவிழாவும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த இலக்கிய திருவிழாவில் பங்கு பெற்றுள்ள இந்த மாவட்ட நூலக அலுவலர்கள், ஓய்வு பெற்ற மாவட்ட நூலக அலுவலர், நூலக பணியாளர்கள், இந்த கல்லூரியை சேர்ந்த அனைத்து பணியாளர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் இந்த கல்லூரியில் இருந்து பங்கு பெற்றுள்ள மாணவ மாணவிகள், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள மீது ஊடகவாளர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.